இந்த நியூ ஃபார்மர்ஸ் ஐடி பத்தி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுல வந்து ஒரு கமெண்ட் தான், கார்டை ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி எடுக்கணுமா இல்ல போஸ்ட்ல வருமா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ இதுக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா, இப்போதைய நிலைமைக்கு நம்மளால கார்டை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்க முடியாது, அது போஸ்ட்லயும் வராது. ஸோ இதுக்கு என்னதான் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவை சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நீங்க இப்போ இந்த கார்டுக்கு அப்ளை பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அப்ரூவல் ஆகிருக்கணும். கார்டு அப்ரூவல் ஆகிருந்துச்சுன்னா மட்டும்தான் நான் சொல்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடை கிடைக்கும். ஸோ இந்த கார்டு ஃபர்ஸ்ட் அப்ரூவல் ஆகிருக்கா ரிஜெக்ட் ஆயிருக்கா அப்படின்றத எப்படி செக் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா அதுக்கான வீடியோ நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். நியூ ஃபார்மர்ஸ் ஐடி கார்டு அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதை போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த நியூ ஃபார்மர்ஸ் ஐடி கார்டு பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் அது மூலியமா நீங்க கத்துக்கலாம். ஸோ இந்த நியூ ஃபார்மர்ஸ் ஐடி கார்டு வெப்சைட்ல நீங்க போயிட்டு agri stack அப்படின்ற வெப்சைட்ல போயிட்டு நீங்க செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ரூவல் ஆயிருக்கா ரிஜெக்ட் ஆயிருக்கா அப்படின்றத அதுலயே போட்டிருப்பாங்க. ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போதைக்கு இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ற இந்த நேரத்துல உங்களால கார்டை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிற ஆப்ஷன் ஒன்று கொடுக்கல. உங்களுக்கு கார்டு போஸ்ட்லயும் வராது. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு மெசேஜ் மட்டும் வரும், உங்களுடைய ஐடி நம்பர் என்ன அப்படின்றது. அதை மட்டும் இப்போ நோட் பண்ணி வச்சுக்கிங்க. இன்னும் one or two months or three மந்த்ஸ்க்குள்ள, ஓகேவா, அதிகபட்சமா இன்னொரு மூணு மாசத்துக்குள்ள உங்களுக்கு கார்டு ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸை கண்டிப்பா கவர்மெண்ட் சைட்ல இருந்து கொடுப்பாங்க. இப்போ அது போஸ்டர்லாம் கார்டு போஸ்டர்லாம் வராது, நீங்க ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்பவே நீங்க agri stack வெப்சைட் போய் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபார்மர்ஸ் லாகின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். ஆனா இப்போதைக்கு அதை வந்து டிசேபிள் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா இனிமே எல்லா ஃபார்மர்ஸும் வந்து ஃபுல்லா ரிஜிஸ்டர் பண்ணி முடிக்கல. ஸோ எல்லா ஃபார்மர்ஸும் ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஃபார்மர்ஸ் லாகினை நம்ம எனபிள் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக அதை டிசேபிள் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு one or two or three மந்த்ஸ்க்குள்ள இதை வந்து எனபிள் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த ஃபார்மர்ஸ் லாகின் அப்படின்ற பட்டனை எனபிள் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு வந்திருக்க அந்த ஐடி அண்ட் பாஸ்வேர்டு உங்க மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி ரீசெட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை ரெண்டுமே யூஸ் பண்ணி நீங்க லாகின் பண்ணி உங்களுக்கான கார்டை டவுன்லோட் பண்ணிக்கிறமான ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இது வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றதுக்கானது. ஸோ இதெல்லாம் நீங்க மறக்காம பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கான கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ மூலமா ஏதாவது ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்க விவசாய சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல உங்களுக்கு விவசாய சம்பந்தமா வேற என்ன டவுட்ஸ் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். டாடா, பை பாய். அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்ல பார்க்கலாம்.